என் மனுஷ பொறுத்து சீரிய உறைக்குப் பிறகு பொதுவாக வேலைவாய்ப்பு எட்டு மணி ஆனால் அந்த காலத்துல சங்கு ஊடுவான் சங்கு ஊதுன எல்லாம் கலந்து அது இங்கே இல்லைங்க இங்கே இங்கே மேலையே வாரியார் சாமி பேசுறாங்க இந்திய சுதந்திரத்துக்கு முன்பே சரி இந்திய சுதந்திரத்துக்கு பின்பும் சரி மகத்தான தலைவர்கள பேசியும் ஒரு பெருமை மிகுந்த மேலே இந்த கோட்டை மேலே

புத்தகத்திற்கும் நான் இப்போது சொல்ல போற ஒரு ஆளுத்திற்கு ரொம்ப தொடர்பு இருக்கு ஒரு நல்ல தலைப்பு சொல் அமிர்தம் அன்பு என்ன சார் தேவர்களும் சேர்ந்து கரைஞ்சு பால் அமுதமா அது மட்டும்தான் அமுதம் இல்ல அமுதம் அறியாத தன்மை பண்ணது இனிமையானது பசும் பால் கூட அமிர்தம் என்று பெயர் பெற்றது அமிதத்திற்கு தேவி என்று பெயர்

நீங்க தனியா சாப்பிடுவீங்க பத்து பேர் குடிப்பீங்களா இந்த அமிர்தம் கிடைச்சா கூட தனியா சாப்பிட மாட்டாங்க சார் தமிழ அமிர்தம் இப்ப திருப்பதி ரெண்டு தனியா வைப்பது சாப்பிடலாம் அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்களா பிறருக்கு கொடுக்கின்ற குணம் தயார குணம் இல்லை என்ற நிலையெல்லாம் நாம் யோசிக்கத்தான் இந்த தலைப்பை இனிய நண்பர் திரு சிலுப்பன் அவர்கள் நான் ஒரு தலைப்பு கொடுத்தாலும் கூட அதை செப்பனிடுகின்ற வித்தை கற்றவர் ஒரு வித்தகர் சிலுப்பன் விழா நடக்க வேண்டும் என்றால் அது சிலுப்ப நிலை கொடுங்கள் என்று சொல்லுகிற அளவிற்கு அவர் இன்று முயல் இருக்கிறார் காரணம் இப்ப சினிமா ஷூட்டிங் அந்த ஹார்ட் டைரக்டர் கூப்பிடுவாங்க சிலப்புட கூப்பிடுகிறாங்க அந்த அளவிற்கு விழாவை சிறப்புடன் நடத்தும் ஆற்றல் மிகுந்த சிலுப்பன் இந்த தலைப்பை இப்படி மாற்றினார் மூத்தோர் சொல் அமீர்தான் என்று அவர் சொன்னார் அருமை நண்பர் விஸ்வநாதன் அவர்கள் அருமை நண்பர் ராஜன்